ஹாய் கைஸ், தமிழ் சேனல்களை நான் வினோத் சேலம். இந்த காணொலி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த இளம் கோழி குஞ்சுகளுக்கு இந்த பேன் தொல்லை அதிகமாக இருக்கும். நம்ம வந்து பெரிய கோழிகள் வந்து இந்த பேன் தொல்லை வந்துருச்சுன்னா அதை நம்ம ஈஸியாக வந்து பெரிய கோழியிலேருந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் இளம் கோழி குஞ்சுகளுக்கு இந்த கோழி பேன் வந்தால் ரொம்ப அது மேலே இருந்து அகற்றுறது ரொம்ப கஷ்டம், சரிங்களா? கோழி குஞ்சுகளுக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம எப்படி ஒரு செயற்கை மூலியமாகவே அதை வந்து எப்படி அகற்றுறதுன்னு சொல்ல பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு உங்களுக்கு வந்து இந்த கோழி சம்மந்தமாக இந்த வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை வந்து ஃபாலோ பண்ணிங்க. யூடியூப்பில் பார்க்காம இருந்தாலும் யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சரிங்களா? வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கூண்டில் ஃபஸ்ட்டு வந்து கோழி மேலேயும் அகற்றணும், கூண்டுலேயும் அகற்றணும். நீங்கள் வந்து கோழி மேலே மட்டும் அகற்றிட்டு திரும்ப திரும்ப நீங்கள் வந்து அந்த கூண்டு உள்ள கமுத்திங்கன்னா அந்த கூண்டில் இருக்கிற கோழி பேனும் திரும்ப வந்து அந்த கோழி மேலேயே இருக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து கூண்டை வந்து சுத்தம் பண்ணிக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் கல் கூண்டாக இருந்தீங்கன்னா நல்லா வந்து தீயை வச்சு நல்லா கொளுத்தி எடுத்துக்கோங்க. கொளுத்தி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா இந்த புட்டாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆங்கில மருந்து இருக்குது, சரிங்களா? அந்த மருந்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து கூண்டை வந்து நல்லா கொளுத்தி எடுத்துக்கணும். கொளுத்தி எடுத்துக்கணும்னா உள்ளே வந்து பெட்ரோலோ அப்படி இல்லைன்னா பேப்பரோ போட்டு கொளுத்திக்கணும், சரிங்களா? கொளுத்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புட்டாக்சின் இந்த மருந்தை வந்து 1 லிட்டர் தண்ணியில் வந்து 4 ml வந்து கலந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதாவது ஃபஸ்ட்டு வந்து கூண்டை வந்து ஃபுல்லாக வந்து கொளுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த புட்டாக்சின் மருந்தை 1 லிட்டர் தண்ணியில் 4 ml வந்து கலந்து கூண்டு ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும், சரிங்களா? ஃபுல்லாகவே எல்லா இடத்தையுமே எத்தனை கூண்டு வச்சுருந்தாலும் சரி தான், நீங்கள் வந்து கூண்டு மேலே சைடில் கீழே எல்லா இடத்தையுமே வந்து இந்த மருந்தை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும், சரிங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூண்டு வந்து பேனல் செட்டு போட்டு பண்ணுறதுனால என்னால் வந்து அதிகமாக ஹீட் பண்ண முடியல. ஏன்னா அதிகமாக ஹீட் பண்ணால் பேனல் செட்டு வந்து உருகிடும், சரிங்களா? அதனால் ஒரு மிதமான ஹீட்டில் நான் வந்து இதை வந்து கொளுத்தி விட்டு நான் வந்து கூண்டை வந்து லாக் பண்ணி விட்டேன், சரிங்களா? இது வந்து நீங்கள் இந்த பேனல் செட்டு மூலிமா நீங்கள் இந்த கூண்டில் வந்து நீங்கள் கொளுத்துற மாதிரி இருந்தால் ரொம்ப ஜாகிரதையாக கொளுத்தணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பண்ண பார்த்தீங்கன்னா லோட்டக்ஸ்னு ஒரு பவுட்ரு இருக்குது, சரிங்களா? அதை நீங்கள் கடையில் கடையில் தருவாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கூண்டை வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் வந்து சுத்தம் பண்ணிக்கணும், சரிங்களா? இந்த பிரச்சனை நீங்கள் வராமல் இருக்க ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு போடுற எச்சத்தை அன்னன்னைக்கு நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. மெயினாக வந்து இந்த பிரச்சனை எங்கேருந்து வரும்னு பார்த்தீங்கன்னா நம்ம அடை வைக்கிறோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து தான் வரும். எனக்கு பார்த்தீங்கன்னா நான் அடை வச்சுட்டு இருந்தது அப்படியே வந்து கூண்டில் வந்து விட்டுட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த கூண்டு ஃபுல்லாக ஒரு கோழியிலேருந்து மற்றொரு கோழிக்கு அப்படியே அந்த கூண்டு ஃபுல்லாக ஆகி எல்லா கோழிக்குமே வந்து கோழி பேன் வந்துருச்சுங்களா. அதனால் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கூண்டை வந்து சுத்தம் பண்ணிக்கணும் முதல்ல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நோட்டெக்ஸ்னு ஒரு பவுட்ரு இருக்குது, சரிங்களா? அது வந்து இந்த கோழி பேனுக்கான மருந்து. இதை வந்து கோழிகளுக்கு வந்து இரவு டைமில் கோழி மேலே ஃபுல்லாகவே வந்து இதை வந்து நம்ம பவுட்ரு அடிச்சு விடணும், சரிங்களா? 2 நாளைக்கு அடிச்சு விடணும், அப்படி இல்லைன்னா 3 நாள் தொடர்ந்து இது பண்ணிட்டு வந்தாலே சரி. இது வந்து கோழி குஞ்சுங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? இதே பெரிய கோழிகளுக்காக இருந்தால் எல்லா கோழிக்கும் வந்து பவுட்ரு அடிக்க முடியாது. அந்த கோழிகள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த புட்டாக்சி சொல்லி அந்த மருந்து கலந்து பார்த்தீங்களா, அந்த மருந்தில் பார்த்தீங்கன்னா அந்த பெரிய கோழிகளுக்கு தலை வந்து தண்ணிக்குள்ளே போகாமல் உடம்பை மட்டும் முக்கி விட்டாலே போதும், சரியாயிடும். இந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா குர்ஜா வந்த கோழிகளுக்கு காயப்பட்ட கோழிகளுக்கும் நம்ம